தமிழகத்திற்கு இருபத்தைந்து ஆரம்ப சுகாதார மையங்களை மத்திய அரசு வழங்கியுள்ளது. ரூபாய் இரண்டு கோடியே பதிமூன்று லட்சம் மதிப்பிலான புதிய கட்டிடங்கள் திறந்து வைத்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் பேச்சு. விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது மருத்துவமனை கட்டிடங்கள் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சி பழனி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மற்றும் சிறுபான்மையின் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமணன், புகழேந்தி ஆகியோர் கலந்து கொண்டு ரூபாய் இரண்டு கோடியே பதிமூன்று லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட ஏழு புதிய மருத்துவமனை கட்டிடங்களை அமைச்சர் மா சுப்பிரமணியம் திறந்து வைத்தார். தொடர்ந்து மருத்துவ உதவி நலத்திட்டங்களை பயனாளிகளுக்கு வழங்கினர். சிறந்த மருத்துவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறுகையில், ரூபாய் இரண்டு கோடியே பதிமூன்று லட்சம் மதிப்பில் மாவட்டம் முழுவதும் புதிய ஆரம்ப சுகாதார மைய கட்டிடங்கள் ஏழு கட்டிடங்கள் மற்றும் மருத்துவமனை கூடுதல் கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு இன்று திறக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் இந்தியாவிலேயே அதிகமாக தமிழகத்தில்தான் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபத்தைந்து சுகாதார மையங்கள் மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கியுள்ளது. அதில் விழுப்புரம் மாவட்டத்தில் இரண்டு சுகாதார மையங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. விரைவில் அவை கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வரும் என்று தெரிவித்தார். மேலும் மகப்பேறு மரணம் இந்தியாவில் தமிழகத்தில்தான் மிகவும் குறைவு. அதுவும் பூஜ்ஜியமாக கொண்டு வருவதற்குத்தான் மருத்துவத்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த இரண்டரை ஆண்டுக்கு முன்னர் மகப்பேறு மரண விகிதம் ஐம்பத்தி இரண்டு சதவீதமாக இருந்தது. தற்போது இருபத்தி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக பாதியாக குறைந்துள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவத்துறை அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வேண்டும். இந்தியா முழுமைக்குமான அந்த மரண விகிதத்தில் சராசரியாக ஒரு லட்சம் மரணங்களில் நூத்தி மூன்று மரணங்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்குமான சராசரி மரண விகிதம். அதுவே தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் ஐம்பத்தி ரெண்டு. ஒரு லட்ச ஒரு லட்சத்திற்கு நூத்தி மூன்று பேர் மரணம் அடைகிற சராசரி விகிதத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐம்பத்தி ரெண்டு. ஆக இந்தியா முழுமைக்குமான அந்த சுகாதார குறியீட்டில் ஐம்பது சதவிகிதம் இன்றைக்கு மரணங்களில் குறைந்த அளவே மரணம். தமிழ்.